ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கூட்டாஞ்சோறு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். வெஜிடபிள்ஸ் கேரட்டு, முருங்கைக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் எடுத்திருக்கேன். அரிசியும் பருப்பும் வந்து ஒன்றா ஊற வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இதை ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சி வந்ததையும் ஃபஸ்ட்டு வெந்தயம், கடுகு, சீரகம் இதை போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்தது, கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததையும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் பூண்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி வந்ததையும் நம்ம அது கூடவே வந்து நிலக்கடலையை வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை ஆட் பண்ணியிருக்கோம். அதுவும் நல்லா எண்ணெயிலே வந்து பொரிஞ்சதையும் தக்காளி வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணுறோம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததையும் கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கல்லுப்பு ஒரு ஸ்பூன், அப்புறம் மசாலா பார்த்திங்கன்னா நமக்கு மஞ்சள்தூள் 1/4 ஸ்பூன், அப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1.5 ஸ்பூன், அப்புறம் பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது 1.5 டம்ளருக்கு நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு அளவு, இதுக்கு எவ்வளோ தேவையான அளவு தண்ணியோ அதை ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம உப்பு செக் பண்ணிக்கிறோம். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைனா உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை தூவி குக்கரில் விசில் போட்டு விட்டுருங்க. 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்ததையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்திருக்கு. ரொம்ப கலந்து விட தேவையில்ல, லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விட்டுருங்க. எல்லாம் காயெல்லாம் ரொம்ப குழஞ்சி போயிடும். இது பார்த்திங்கன்னா கூட்டாஞ்சோறு ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. நல்லா நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கிறதுனால ஹெல்த்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.